யாழ் மாவட்டத்திற்கு குடிநீர் தரமாட்டோம் என்று kilinochchi மாவட்டத்தில் உள்ள யாரும் கூறியதில்லை. யாழ் மக்கள் அந்தளவுக்கு முட்டாள்தனமாக வாழவில்லை என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan தெரிவித்துள்ளார். kilinochchi மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது iranaimadu குளத்திலிருந்து விவசாயத்துக்கு பயன்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர் கொள்ளளவினை யாழ் குடிநீர் திட்டத்துக்கு பயன்படுத்துவது தொடர்பிலான கோரிக்கை ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchunaவால் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதில் வழங்கிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசியலுக்காக வருபவர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம். iranaimadu குளத்தை வைத்து யாரும் அரசியல் செய்ய முடியாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை iranaimadu குளத்து நீர் தொடர்பாக கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna, kilinochchi iranaimadu குளத்தில் 37 கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். ஆனால் தற்போது 27 கன அடி நீரை நிரப்பப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் யாழ் மாவட்டத்திற்கு மேலதிகமாக வெளியேறும் நீரினை ஏன் கொண்டு செல்வதற்கான சரியான திட்டம் வகுக்கப்படவில்லை? இதனை சரியான அளவில் பயன்படுத்துவதன் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு தேவையான நீரினை வழங்க முடியும். இதில் அதிக அரசியல் பின்புலங்கள் காணப்படுகின்றது. கிளிநொச்சியில் விவசாயம் செய்யாமல் யாழில் உள்ளவர்கள் உணவருந்த முடியாது. அதேபோல் யாழில் குடிநீர் வசதி இல்லை என்ற காரணத்தினால் கிளிநொச்சியில் வந்து மக்கள் குடிபெயரவும் முடியாது. இதன்போது அமைச்சருக்கு வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கின்றேன். இந்த நீர் விநியோக திட்டத்தில் எவ்வித அரசியல் லாபத்தையும் எதிர்பார்க்காமல் மக்களின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை kilinochchi மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchunaவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது பனை அபிவிருத்தி சபையின் தலைவரினால் முறையான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி சபையில் கருத்து தெரிவிக்குமாறு archchunaவுக்கு கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்தர்ப்பத்தில் குறுக்கிட்ட அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு. தம்பிராசாவுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையே கருத்து மோதல்களும் இடம்பெற்றது. கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் இணை தலைமையில் இன்று கூட்டம் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ். sritharan, ramanathan archchuna, Rajeevan Ilangumaran, Bhavanantharaja, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். கஜேந்திரன் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இராணுவத்தினர் வசமுள்ள காணிகள், மாவட்டத்தில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகள், சட்டவிரோத மணல் அகழ்வு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.